Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் XXL nightie collection தான்ப்பா பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா XXL, chest size 48 inches இருக்கும். ஹைட்டு 60 இன்ச்சஸ் வரை கூட நைட்டி இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைக் கொடுத்துருங்கடா. லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பர் கலெக்ஷன் 170லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? இன்றைக்கி மொத்தமே 170லேருந்து ஸ்டார்ட் ஆகி குஜ்ரி 200ஓட கம்ப்ளீட் ஆயிரும். 170யில் மட்டுமே ஒரு 30 to 40 designs available இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து 170யில் வித் கிராஸ் பைப்பிங்கில் உள்ள நைட்டிப்பா. ஒரு பீஸ் 170, ஓகேங்களா? இதில் உள்ள எல்லாமே ஃபர்ஸ்ட் ரோவில் 170இல் உள்ளது தான், ஓகேங்களா? 170, 175 அதில் தான். ஃபர்ஸ்ட் 170இல் உள்ள கலெக்ஷன் எல்லாமே நம்ம பார்த்திடலாம். இதில் வந்து கிராஸில் பைப்பின் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது நாட் கிடையாதுன்னா பைப்பின் ஒர்க்கு செம்ம யூனிக்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த டிசைனு. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 170. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குப்பா. மைல்ட் ப்ளூ, க்ரீனு, நல்லா டார்க்கான க்ரீன் கலரு, தென் வந்து brown, dark brown with black colour attachment மாதிரி கீழே வந்து கிராஸ் டைமண்டோட கட்னெக்கு ஒர்க் மாதிரி வந்திருக்கும், ஓகேங்களாயா? ஒரு பீஸ் வந்து 170. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம யூனிக் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. தென் 170இல் பார்க்க போகிறது வந்து பைப்பிங்கில் வந்து ஃப்ளாரல் டிசைன், ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும், ஓகேங்களா? செம்ம யூனிக்கான பீஸாக இருக்கும்ப்பா. கீழே உள்ளது நல்லாவே பிளாக் கான்ட்ராஸ்டில் இருக்கும். ஒரு பீஸ் 170 வித்து பேக்கெட்டோடு வரும், ஓகேங்களா? 170 ரூபாயில் உள்ள நைட்டி ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு வேணால் ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பல்க் பர்ச்சேஸ் தான் பண்ணணுன்றது அவசியம் இல்லை, your choice. ஒரு பீஸோட ரேட்டு 170. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுக்குறோம்ப்பா. தமிழ்நாடுக்குள்ளே எஸ்டி கொரியர் 2 டேஸில் டெலிவரி ஆகும். அதர் ஸ்டேட் வந்து இந்தியா போஸ்ட்டில் போடுவோம், 3 to 4 days ஆகும், ஓகேங்களா? அதர் ஸ்டேட் எல்லா பக்கமே அந்தமான் வரை டெலிவரி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். 170 ரூபாயில் ஃப்ளாரல் டிசைனில் 5 பீஸ் இருக்குது, ஓகேங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து 175 ரூபாயில் உள்ள ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களாடா? ட்ரிபிள் சிப் ஃபீடிங் நைட்டி, செம்ம யூனிக் பீஸு. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 175 வித்து ட்ரிபிள் சிப். 180 கொடுத்தோம், இனிமேல் 175, ஓகேங்களா? இன்னையோட offer rate 175 with triple zip feeding nighty, ஓகேங்களா? அப்போ செம்ம யூனிக்காக இருக்கும். ஃபுல்லாகவே ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸ் 175. டோட்டலி 5 கலர்ஸ் இருக்குது ஃபீடிங் நைட்டியில். ஃபீடிங் ஜிப்பில் டார்க் க்ரீனு, நல்ல மைல்ட் ப்ளூ கலர், தென் வந்து மெரூன் கலர், ஓகேங்களாடா? டார்க்கான மெரூன் கலரு. இது மாதிரி 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குப்பா. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் வந்துட்டு இந்த கலெக்ஷன் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுன்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம கலெக்ஷன் அனுப்பிடுவோம். சரிங்களா? மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண பாருங்கப்பா. அப்படின்னா தான் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து 170, ஓகேங்களா? அகெயின் 170ல் வித்தவுட் ஜிப்பில் இது மாதிரி யூவி நெக் டிசைனில் வரக்கூடியது வித்து டாட்டட் டிசைனு. சைஸ் வந்து XXL. ஒரு பீஸோட ரேட்டு 170பா. Different different neck, different different designs, different different colours. UV நெக்கில் colours பார்த்துட்ருக்கோம். க்ரீனு, மைல் ப்ளூ கலரு, தென் வந்து மெரூன். டோட்டலி 5 கலர்ஸ் இருக்குது. இதோட ரேட்டும் 170 தான். சரிங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து 175, அதாவது 175 ரூபாயில் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி நெக் கலெக்ஷன். இது 180ல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து 175, 175 ரூபா. இது மாதிரி ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருப்போம். மிஷின் கட் எம்ப்ராய்டரி. கண்டிப்பாக நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கான maroon colour, news paper design, floral கட்டில் ராமா க்ரீன் டிசைனு, நல்லா பெரிய பெரிய பூவாக வரும்ப்பா. ஒரு பீஸோட ரேட் வந்து 175, ஓகேங்களா? தென் வந்து மெஜெண்டா பிங்க் கலரு, ராணி பிங்க் வித் ஃப்ளாரல் டிசைன். எல்லாமே ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களாப்பா? அகெயின் வந்து ப்ளூவில் ஃப்ளாரல் டிசைனு, தென் வந்து ஃபயர் கலர், வெந்தய கலர் வித்து ப்ரௌன் கலர் வரக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கிராஸ் டைமண்டில் க்ரீன் கலரு வித் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான எம்ப்ராய்டரியாக இருக்கும். ஓகேங்களாடா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் சூஸ் பண்ணி பண்ணியிருப்போம். தென் வந்து மைல் ப்ளூ கலரு. ஒரு பீஸோட ரேட்டு 175. ஹோல்சேல் ரேட்டு தான்ப்பா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? தென் வந்து டார்க்கான ப்ரௌன் கலர், தென் வந்து ராணி பிங்க் கலர். ஓகே, சூப்பர் கலெக்ஷன், செம்ம யூனிக்கான பீஸாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். 175ல் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி நெக்கு, டைட்டானிக் நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு 175. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து 180 ரூபாயில் 60 இன்ச்சஸ் ஹைட்டு வரக்கூடிய ஃப்ளாரல் டிசைன் நைட்டி. ஓகேங்களாடா? இது ஹைட்டு தாராளமாக 60 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? XXLலையும் ரொம்ப ஹைட்டாக இருப்போம் அப்படின்றவங்களுக்கு இது ஓகே. ஃப்ளாரல் கட்டில் வரும். சூப்பர்வாக இருக்கும். கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே யூனிக்கான பீஸாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்ல ராயல் ப்ளூ கலரு, தென் வந்து ராணி பிங்க் கலரு, நல்ல dark violet colour, navy blue with pink colour design, then வந்து க்ரீன் வித் ரெட் கலர். ஓகேங்களா? டோட்டலாக 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஹைட் வந்து 60 இன்ச்சஸ், சைஸ் வந்து XXL with 8 inches zip. So தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற போகிறது வந்து குஜிரி நைட்டிப்பா. குஜிரி வந்து ஆல்வேஸ் நம்மள்ட்ட 200 ருபீஸு. செம்ம யூனிக் பீஸு. பொம்மை இல்லாமல் இதில் வந்து குருவி டிசைன் வந்திருக்கும். ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும் குவாலிட்டி. நல்ல டார்க்கான மெரூனு. ஓகேங்களா? குருவி டிசைனோடு வரக்கூடியது. குஜிரியில் இன்றைக்கி வித்தவுட் உருவமும் அவைலபிள் இருக்குப்பா, பார்க்கலாம். சரிங்களா? வித்தவுட் ஜிப்பில் வந்து சாரி வித்து ஜிப் குஜிரியில் வந்து மெரூனு, தென் வந்து பிளாக்கு, நல்லா dark black colour, metallic black with குருவி டிசைனு. அப்புறமேட்டு வந்து ரெட் கலர். ஓகேங்களா? நல்ல டார்க்கான ரெட் கலரு, மிளகா சிவப்பு சொல்லுவோம்லப்பா, சில்லி ரெட், அந்த கலர். ஓகேங்களா? டோட்டலாக 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்க்க போகிறது வந்து மயில் டிசைன். ஓகேங்களாப்பா? பெரிய மயில் வரக்கூடிய ராஜஸ்தானி டிசைனு. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 ரூபா. சூப்பர் கலெக்ஷனு. ராஜஸ்தானி டிசைனில் வரக்கூடிய குஜிரி நைட்டி ஒரு பீஸ் 200 ரூபா. பியோர் காட்டன். ஓகேங்களா? தென் வந்து மிளகா ரெட் கலரு. ஓகேங்களா? வித் மயில் டிசைன், மயிலோட கொண்ட கழுத்து இதில் வரும். ஓகேங்களா? தென் வந்து நல்ல கருப்பு கலர். ஓகேங்களாடா? மெட்டாலிக் பிளாக்கு இல்லை அடர் கருப்பு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு வித்து ராஜஸ்தானி டிசைனில் மயில் டிசைன் வந்திருக்கும். ஃபைனல் டச் வந்து குஜிரியில் உருவம் இல்லாமல் கேட்டவங்களுக்காக ஒரு யூனிக் பீஸ்பா. பார்த்துடலாங்களா? குஜிரியில் நம்ம கொடுக்காத உருவம் இல்லாத டிசைன். ஓகேங்களா? Full and full floral cut design மட்டும் வரும். சேம் குஜிரி கிளாத்தில். ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 தான். செம்ம யூனிக்காக இருக்குப்பா. வித்தவுட் உருவம் கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பிளாக்கு. ஓகேங்களா? டார்க்கான black colour with floral design. Then வந்து மெரூனு. 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது வித்தவுட் உருவம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது 200 நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. குஜிரி பார்த்தாச்சு. குஜிரியில் 9 பீசஸ் 9 கலர்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? தென் வந்து 200ல் வித்து சிப்பு வித்து சாரி பானக் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ராஜா ராணி டபுள் கலர் பானக் கலர் கலெக்ஷன். ஓகேங்களாடா? டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நெக்கும் உள்ள உள்ள பேட்டர்னும் சேம் கலரில் கொடுத்துருப்போம். உள்ள நடுவில் இது மாதிரி லாங் ஸ்ட்ரைப் வந்து நைட்டி ஃபுல்லாகவே வந்திருக்கும். மேலே அதோட இதை கான்ட்ராஸ்ட் பண்ணி காட்டுறதுக்காக இது மாதிரி கிராஸ் லைன் மாதிரி பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம்ப்பா. செம்ம யூனிக்காக இருக்கும் பீஸ் வந்து, ரொம்பவே யூனிக் பீஸாக இருக்கும் யா. ஒரு பீஸோட ரேட் வந்து 200 ரூபா. டபுள் டபுள் கலர்ஸ் தான் எல்லாமே. நல்லா டார்க் ப்ரௌன் வித்து செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? செங்கல் பொடி கலர் தான். தென் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த பிங்கோட உல்டா பீஸு சைடு. சரிங்களா? சைடில் பிங்க் வரும், சென்டரில் வந்து purple colour, dark purple colour வரும். ஓகேங்களா? நேவி ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு. தென் வந்து light green with dark green. ஓகேங்களா? சைடில் வந்து லைட் க்ரீன் வரும், சென்டரில் வந்து டார்க் க்ரீன் வரும். அதோட உல்டா பீஸு சைடில் வந்து டார்க் க்ரீன் வரும், உள்ளே வந்து லைட் க்ரீன் வரும். ஓகேங்களா? With 8 inches zip, sorry with 8 inches ஸ்லீவோடு வரக்கூடியது. செம்ம யூனிக் பீஸ். ஓகேங்களா? பா நெக்கில் வரக்கூடியதுப்பா. செம்ம சூப்பர்வாக இருக்கும். நெக்கு வந்து நல்லா டீப் நெக்காக குர்த்தியில் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து விலகாது, கண்டிப்பாக வந்து இறங்காது. ஓகேங்களா? Double double colours, original pure cotton. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. ஒரிஜினல் காட்டன், 100% காட்டன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சாஃப்ட் கிளாத்துப்பா. தென் நம்ம பார்க்க போகிறது வந்து ராஜா ராணியில் வித்து ஜிப்பு. ஓகேங்களாப்பா? வித்து 8 இன்ச்சஸ் ஜிப்பில் உள்ள கலெக்ஷன் பார்க்குறோம். செம்ம யூனிக் பீஸு, ஃப்ளாரல் கட்டோட வரக்கூடியது. ஓகேங்களா? இது மாதிரி மயில் டிசைன் வந்திருக்கும். சூப்பர்வாக இருக்கும். ஒரு பீஸோட உங்களுக்கு கிளாத்தை பார்த்தாலே தெரியும். இவ்வளோ நேரம் பார்த்த கிளாத்துக்கும் இருக்கும். நல்லா பட்டு துணியாட்டம் இருக்கும்ப்பா கிளாத் வந்து. ஒரு பீஸ் வந்து 200 ரூபா. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க்கான ரெட் கலரு, ருக்மணி கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல டார்க்கான sky blue colour, navy blue colour, Rani pink colour. இது வந்து நல்ல மெஜெண்டா பிங்க். ஓகேங்களா? அதாவது நல்ல ஒரு வைலட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேப்பாக. தென் வந்து மஸ்டர்ட் எல்லோ மாதிரி, வெந்தய கலர் சொல்லுவோம்ல, டார்க் வெந்தய கலர், அந்த மாதிரி ஒரு கலரு. தென் வந்து அரக்கு கலர். ஓகேங்களா? அதாவது டார்க் ரெட் அரக்கு கலரில் ஒரு பீஸு. இது எல்லாமே வித் ஜிப் 8 இன்ச்சஸில் 200 ருபீஸில் பியோர் காட்டனில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து காலர் கிடையாதுப்பா, அட்டாச்சு டிசைன் தான். ஓகே, தென் நம்ம பார்க்க போகிறது வந்து மூவிங் பால்ஸில் உள்ள ராஜாராணி பியோர் காட்டன். ஓகேங்களா? இப்போ பார்த்த சேம் அந்த மயில் பட்டு துணி மாதிரி உள்ள கிளாத்தில் சாஃப்டான காட்டனில் ஒரிஜினல் காட்டனில் பண்ணியிருக்கக்கூடிய மூவிங் பால் டிசைன். ஓகேங்களாடா? வித்தவுட் உருவம். இது மாதிரி மூவிங் பால்ஸோடு வரக்கூடியது. செம்ம யூனிக் பீஸ்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 ரூபா. ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு வேணுன்னா ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா டார்க்கான ப்ளூ கலர், செம்ம யூனிக் இந்த கலர்லாம். இந்த நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததுல இந்த ப்ளூ கிடையவே கிடையாதுப்பா. அவ்வளோ யூனிக் பீஸு. தென் வந்து நாவல் பழ கலரு. ஓகேங்களா? நாவல் பழ கலரில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். கலசம் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஓகேங்களா? வித்தவுட் உருவம். தென் வந்து நாவல் பழத்துக்கு அப்புறம் கரும்பச்சை கலர். ஓகேங்களா? வித் மூவிங் பாலோட வரக்கூடிய கரும்பச்சை கலர். தென் வந்து வைலட் கலர். ஓகேங்களா? நல்ல டார்க் வைலட் கலர், கத்திரிப்பு கலர் சொல்லுவோம்லப்பா, அந்த கலரு. தென் வந்து மெஜெண்டா பிங்க், நல்ல dark magenta pink with moving ball design. Colour பார்த்தீங்கன்னா செம்ம யூனிக்காக இருக்கும்ப்பா. கிளாத்தோட குவாலிட்டி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். Pure soft cotton. இது வந்து நல்ல டார்க்கான ராணி பிங்க்கு. ஓகேங்களா? தென் வந்து பிளாக்கு, நல்ல டார்க் பிளாக் கலரு. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 ரூபா. தென் வந்து மயில் ப்ளூ கலர். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கடா. டெய்லியுமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டிஸ் நிறையவே கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much all.